S I R அறிவிச்சப்பவே இது சதின்னு உணர்ந்து எதிர்த்தோம். நம் வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஆபத்து வாசல் தேடி வந்துருச்சு. எஸ்ஐஆரின் சதி வேலையில சிக்காம நம்ம வாக்குரிமையை நிலைநாட்டுவோம்.
இது கரெக்ட் பண்றது தப்பா ரைட்டா? உங்க ஓட்டு உரிமையை பறிக்கிறோமா இல்ல யாரோட ஓட்டு உரிமை போகுது? லோக்கல் பிஎல்ஓ இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டர்ஸ் இறந்தவங்க, மரணம் அடைந்தவங்க, அவங்க ஓட்டர் லிஸ்ட்ல இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. அதை சீர்திருத்தம் பண்ண பீகார்ல போனா அது தப்பா? அப்ராக்சிமேட்லி ஏழு லட்சம் எலக்டர்ஸ், ஏழு லட்சம் ஓட்டர்ஸ் மோர் தென் ஒன் பிளேஸ்ல ஓட்டரா பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல மாத்திரம் இல்லாம இன்னொரு இடத்துலயும் பதிவு பண்ணிருக்காங்க. ஏழு லட்சம் பேர். உங்க ஓட்டு உரிமையை பறிக்கிறோமா இல்ல யாரோட ஓட்டு உரிமை போகுது? அதே மாதிரி முப்பத்தி அஞ்சு லட்சம் ஓட்டர், பீகார் கணக்கு சொல்றேன், இங்க இல்ல, முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டர் பர்மனண்டா நாங்க பீகாரை விட்டு வெளியில போயிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்க பேர் லிஸ்ட்ல இருந்துட்டு இருக்கு. இருக்கிறது ரைட்டா, இருக்கிறது தப்பா? அதே மாதிரி இதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணா பீகார் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு லட்சம் பேரு நீக்கப்பட வேண்டிய, லாஃபுல்லி நீக்கப்பட வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. சட்ட பிரகாரம் இவங்க அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடாது. அறுபத்தி நாலு லட்சம் பேர் அதை நீக்க முயற்சிக்குது எலெக்ஷன் கமிஷன். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ரெண்டாவது phase all over India, Bihar ஆயிடுச்சு, ஆல் ஓவர் India பண்ண போறோம் எலெக்ஷன் கமிஷன் மூலம். அவங்க என்ன பண்றாங்க, ஒன்பது ஸ்டேட்ஸ்லயும் யூனிட் டெரிட்டரி மூணுத்திலையும் பண்றாங்க. இந்த தரம் சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கேரளா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், மூணு யூனியன் டெரிட்டரி, அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவு, புதுச்சேரி. ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி போர்ல இருந்து த்ரீ டுவெண்ட்டி நைன் வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் India ல article three twenty four to three twenty nine ஓப்பனா எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் கொடுக்குது. எலக்ட்ரல் ரோல்ஸ் ப்ரிப்பேர் பண்றதுக்கான கடமை எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குன்றது அந்த அது அந்த ஆர்டிக்கல் சொல்லுது.